சங்க இல்ல கம்பு இன்னொரு தடவை சொல்லு இனிமே சொல்ல மாட்ட இணையமாட்ட சரி கை நீட்டு நான் பிரணவாக்கிய நான் சொல்லு சவுண்டா சொல்லு உங்களது இளைஞரணி சங்கத்தில் முழுமையாக இணைய முழு ஒழுங்க சொல்லு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று உறுதிமொழி அளிக்கிறேன் உறுதிமொழி அளிக்கிறேன் உறுதிமொழி அளிக்கிறேன் அடுத்தது ஒரு ஜபம்படி அருள் இறைந்த மாதிரியே வாழ்க கருடனே ரைட் சரி கையை கீழ போட்டுரு உறுதி மொழியில கீழே போட்டு அடிச்சிரு ஜி சொல்லு ரைட் சரி ஒரு கையெழுத்து அப்ளை அப்ளிகேஷன் பார்ம்ல ஒரு சைன் போட்டு அப்ளிகேஷன் பார்ம் ஒரு சைன் போடு இந்த போடு கையில போடு சைன் போடு

சங்கத்துல நீ சாப்பாடு முக்கியமா அப்போ வா வா வாபா அவனுக்கு பசிக்கும் என்னமா சங்கம் முக்கிய கிடையாது என்னமா இவ்வளவு கிடைக்கணும் வீடா போடணும் சங்கம் வச்சு நடத்துறாங்களா சங்கம் சாப்பிட்டு வரியாமா சாப்பிட்டு வா என்னையா சரியாமா உனக்கு மட்டும் பீஸ் கிடையாது சரியா சங்கத்துல சங்கத்துல பீஸ் கிடையாது அப்ப என்ன கொண்டு வருவாடு சாப்பாடு கொண்டு வருவியோ எதுல கட்டப்பையில வச்சா கொண்டு வருவ சரி அப்ப சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா சாப்பாடு இல்ல மறுபடியும் சாப்பாடு சொல்ற சங்கம் முக்கியம்